ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்டன் மெயின்டெனன்ஸில் நம்ம வந்து பார்க்க போகிறது மாங்கன்று. அதில் நிறைய தலைகள்லாம் வளர்ந்துருந்துச்சு. அதை நம்ம கிளியர் பண்ணி பாத்தி கட்டணும் அப்படின்றதுனால இன்றைக்கி சுற்றி இருக்கக்கூடிய புல் எல்லாத்தையுமே வெட்டினேன். வெட்டிட்டு மாங்கன்றுக்கு அழகாக ஒரு பாத்தியை வந்து கட்டினேன். ஏன்னா தண்ணி ஊற்றுறது எல்லாம் மாங்கன்றுக்கு போகுதோ இல்லையோ, இந்த இலை தழைகள்லாம் நல்லா வளர்ந்துருங்க. திடீர்னு ஒரு 2 நாளைக்கு நம்ம தண்ணி ஊற்றலைன்னா கன்று வந்து மாங்கன்று அப்படியே காய்ச்சி போனது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இலை தழைகள்லாம் நல்லா வளர்ந்து நிற்கும் அந்த புல்லெல்லாம். அதனால் இந்த தேவையில்லாததை வெட்டுறது நல்லது. ஸோ நல்ல ஒரு பாத்தியும் கட்டி விட்டு சுற்றி தண்ணி அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கிறத மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுருவோம் அப்படின்னு கிளியராக பண்ணினேன். அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய செடிகள், தேவையில்லாத செடிகளையும் நான் எடுத்தேன். எடுத்தால் தான் அது வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டேன். ஸோ அப்படியே வெட்டி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன கன்றுக்குட்டி அப்படியே அம்மா தேடி ஓடிட்டு இருந்துச்சு. அதையும் சரி நம்ம கேமராவில் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது மற்ற பசுக்களோடு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தெரியுது தாயை விட்டுட்டு வந்துட்டோன்னு. அதனால் ரொம்ப தேடிக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் எடுத்தேன். எப்படி அது போயிடும், இருந்தாலும் இந்த நாய்கள்லாம் வந்து அதை கடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதையும் கவர் பண்ணிவிட்டு என்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன். சரி அதையும் அப்படியே கேமராவில் எடுத்துருவோமேன்னு எடுத்து அதுவும் கத்திக்கிட்டு அழகாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக தாய் இன்னொரு சைட்லேருந்து சவுண்டு கொடுத்துரும், கொடுத்து அதையும் கேட்டுக்கிறோம். ஓகே, தென் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நம்மளோட வேலையும் பார்க்கணும் இல்லையா, அதனால் அடுத்த மாங்கன்று அதில் இருக்கக்கூடிய புல்லெல்லாம் வெட்டுறதுக்கு நான் வந்துட்டேன். இருந்தாலும் அந்த கன்றுக்குட்டியை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டேன், நாய் எதுவும் துரத்திடக்கூடாதுன்னு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு நெறிஞ்சு முள் இருக்குது. காலில் குத்துச்சுன்னா பயங்கர வலியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பிங்க் கலரில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அதை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டின உடனேயே அதை எடுத்து எடுத்து உங்களுக்கு கேமராவில் காட்டணும்னு நினச்சிட்டு பார்த்தேன். நல்லா பிங்க் கலரில் குட்டி குட்டி பூவாக இருக்கும். அப்படியே வளர்ந்துருச்சுன்னா அப்படியே கொத்தாக அங்கங்கே இருக்குங்க. ஆனால் பூ ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அது ஒரு ஆபத்தான ஒரு செடியாக இருக்கும். காலில் பட்டுச்சுன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வந்து அதனுடைய பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் இதெல்லாம் தேவையில்லாத புல் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த மாங்கன்றுக்கும் ஒரு அழகான பாத்தியை கட்டி விட்டோம்னா தண்ணி நல்லா ஸ்டோர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அந்த முள் செடி, தேவையில்லாமல் வளர்ந்த செடிகளையும் எடுத்துட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக மாங்கன்றுக்கு பாத்தி கட்டுறதும் சுற்றி இருக்கக்கூடிய செடிகளை கிளியர் பண்ணுறதுமா தான் இருந்துச்சு. ஏன்னா வேர் நல்லா ஆழமாக போயிருங்க இந்த புதர் செடிகளெல்லாம். இருங்க பிங்க் கலரில் இருக்கும் அந்த பூ. இப்போ வந்து ஒரு பூ தான் அந்த செடியில் இருக்குது. சில சமயம் பார்த்திங்கன்னா நல்ல குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். சில தேவையில்லாத செடிகளில் அந்த பூ அட்ராக்ஷன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், அழகாக இருந்தால் அதில் ஒரு பிங்க் கலரில் இருக்கும். அதே மாதிரி கிட்டக்க தெரியும். அதனால தான் அந்த பூவை உங்களுக்கு எடுத்து காட்டினேன். சரி, இதுலேயும் நல்லா சுற்றி மாங்கன்னை சுற்றி அழகாக ஒரு பாத்தியை கட்டினேன். கட்டி இனிமேல் தண்ணி ஊற்றினோம்னா தண்ணி நல்லா ஸ்டோர் ஆகிக்கிறோம், அது வெளியில் போகாது. இல்லைன்னு வைங்க, பாத்தி கெட்டலைன்னா தண்ணி வெளியே போயிடும். நம்ம ஊற்றுறது கொஞ்சம் தண்ணி தான், அதுவும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. அதுக்கு வேருக்கு நல்லா போகணும் அப்படின்றதுனால நான் பாத்தி கட்டி வச்சுருவேன். அதே மாதிரி சுற்றி இந்த புல்லுகள் இதெல்லாம் வளராமலும் பார்த்துக்கிடுவேன். ஏன்னா வேறு ஏதாவது பூச்சிகள் ஏதாவது போய் அங்கே நின்றுடக்கூடாது. நம்ம நடமாடும்போது அது நமக்கு ஆபத்தாக போயிடும். அதனால் அதையும் நான் நல்லா பார்த்துருவேன். ஸோ நல்லா இப்போ மாங்கன்று நான் நட்டிருந்த 2 மாங்கன்றுமே கொஞ்சம் தளிர் விட்ருக்குது அப்படின்றதுனால நான் அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணி சுற்றி இருக்கக்கூடிய புல்லெல்லாம் எடுத்துகிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஆட்டாஞ்சாணி எங்கே இருந்தாவது கிடச்சதுன்னா கிடைக்கும். இங்கே சுற்றி நிறைய பேர் ஆடு போட்டிருக்காங்க. அதை வாங்கி நான் போட்டு தண்ணி ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையில்லாமல் வெட்டின புல்லையும் அந்த கம்பி வேலிக்கு அந்த பக்கம் போட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, ஷேர் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் ஒத்துழைப்பும் தான் எங்களை இன்னும் பல நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உதவும். ரொம்ப நன்றி.